இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை மாடுகிறாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. அண்ணே தயவு செய்து இந்த முன்னாடி உள்ள முன்னாடி இருக்க ஆளு வரம் தயவு செய்து இங்க வாங்கணும். பின்னாடி அண்ணே உங்களதே. அண்ணே தயவு செய்து முன்னாடி உள்ள ஆளு வரம் தயவு செய்து பின்னாடி வாங்க. உங்க நல்லதுக்குதே சொல்லிக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து பின்னாடி வாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறப்பு பரிசாக வெள்ளிநாளை மலையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் முதுநிலை பொருளியலாளர் சோனை முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் R.ரிஷி சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி வீர தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது சிலம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கள்ளிக்குடி கருப்பசாமிகள வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அன்பன் R.ரிஷி சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி வீர தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது சிலம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை வெண்படர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாக.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரையப்பட்டி சக்தி தரவாதவோர் தொழில் அதிபர் பாசத்தை கூறிய அன்பு அண்ணன் பொன்னகை மன்னன் அருண் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மனித உரிமை கழகம் கே சி சந்திர செல்வம் சார்பாக பொன்னழகு மந்தையம்மன் துணையோடு சாமானத்தம் சோலைமலை கண்ணன் அவரது பூபதி நினைவாக மட்டை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராக்கெட் காரி நினைவாக R K P sports club நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமலத்திற்கப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் R.ரிஷி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை வேட்டி முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலவளவு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு மேலவளவு மாவீரன் முருகேசன் அவர்கள் நினைவாக அன்பு அண்ணன் சென்னகரம்பட்டி.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றதா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் R.ரிஷி சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி வீர தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது சிலம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உதயநிதி ரசிகர் மன்றம் தலைவர் பொன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் R.ரிஷி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவளவு மாவீரன் முருகேசன் நினைவாக பி பி சிலம்புராவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சாமானத்தம் சோலைமலை மணிகண்ணன் சார்பாக, மணிகண்ணன் பூபதிபுரம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர வரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேல வளவு மாவீரன் முருகேசன் நினைவாக பி பி சிலம்புராவ் சந்திரமோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று
கோவில்பட்டி முனிச்சாமி அவர்களை வாடிவாசல் நிற்கிறார், உள்ள விடுங்கண்ணே.
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர வரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எக்கார்ந்து கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கோவில்பட்டி முனிச்சாமி அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எக்கார்ந்து கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. ஒரு ஆள் வாள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் படிக்கணும். மாட்டு மேல யாரும் டைவ் அடிச்சிடக்கூடாது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேருடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. விதிமுறையை மீறி மாடு பிடிச்சீங்கன்னா வீரத்தமிழர் வடமாடு பேரு சார்பாக காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீர வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்து நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் ரிஷி அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடி கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களை விழாக்குழு சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களை விழாக்குழு சார்பாக வருகை வருகை அன்போடு. அண்ணே இருக்க இருக்க நீங்க எவ்வளவு உள்ள போயிடுறிய, தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி வாங்க. எதுவும் பிரச்சனை லேகிய வாங்கி கொடுக்குறேன், தயவு செய்து பின்னாடி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். கடைசி நான்கே நிமிடம். இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரர் ராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் முதுநிலை பொறியியலாளர் சோனை முத்து ஆட்டுக்குளம் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
எல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் R.ரிஷி சார்பாக வீர தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது சிலம்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அப்பு சப்ஜெக்ட் பேசாம கீழே உட்காருங்க, யார் யாருக்கும் பண்ண வேணாம், அவங்க விளையாடுவாங்க, தயவு செய்து யாரும் எதுவும் சொல்ல வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஆளு பின்னாடி வந்திருக்கா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் R.ரிஷி சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி வீரத்தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது சிலம்பு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். என்ன படிக்கிறீங்க பாரு ஐயா, நீ என்னடா வீம்புக்கு நான் அறிவிக்கிறேன் பாரு. நீ அறிவிக்கிறது சரி, மாடு பாத்தி கொண்டாருன்னு தெரியல. அட நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நான் தான் சொல்லிட்டேன், நாடு வச்சிருக்கானே நான் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் டைம் மாத்தி சொல்லியிருக்கேன் நான் பாரு. நீ வேற என்ன என்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க?